Hi friends, welcome to sujaycrafts. இன்றைக்கி நம்ம sujaycrafts சேனலில் ஒரு க்யூட்டான gown ஸ்டிச் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாரீலேருந்து ஸ்டிச் பண்ண gown தான். ஆல்ரெடி இந்த சாரியில் மூணு குட்டி பாப்பாவுக்கு gown தச்சாச்சு. இருக்கிற எக்ஸஸில் இன்னொரு குட்டி பாப்பாவுக்கும் gown தைக்க போகிறோம்.
ஒட்டு போட்டு வருதா? ஒட்டு போடாமலே வந்துட்டா?
சாரியோட கலர் வந்து எல்லோ கலர், முந்தானைக்கு வந்துட்டு பிங்க் கலரில் வரும்.
ஃப்ரண்ட்லையா?
நாங்கள் வந்து எல்லோ கலர் மேலே டாப்லையும் பிங்க் கலர் வந்து கீழே கவுனில் அந்த பாவடைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கோம். மூத்த அக்கா பாப்பா மூணு பேருக்குமே எல்லோ கலர் வந்துட்டு பாவாடை வரும். பிங்க் கலர் வந்து தனியாக ஒரு கிளாத் எடுத்து அதில் ஸ்டிச் பண்ணியிருந்தோம். மூத்த ரெண்டு பாப்பாக்கும் பாவாடை சட்டை மாதிரி வரும். மூணாவது குட்டி பாப்பாவுக்கு வந்து gown மாதிரி தான் ஸ்டிச் பண்ணியிருந்தோம், ஸ்லீவ்லெஸ்ஸாக, கை இல்லாமல். ஃபஸ்ட்டு நெக்குக்கு வந்துட்டு சிம்பிளாகவே போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா வேறு எக்ஸ்ட்ரா நம்ம ஒர்க்லாம் பண்ண வேண்டாம், கிளாத் வச்சே நெக்குக்கு வந்து டிசைன் போட்டுடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வி கழுத்து மாதிரி போட்டாச்சு. இப்போ இவளுக்கும் gown மாதிரியே கை இல்லாமல் ஸ்டிச் பண்ணலாம் தான் யோசிச்சிருந்தோம். அதுக்கப்புறமா ஒரு பட்டர்ஃப்ளை ஃப்ரில் மாதிரி ஒரு கை பார்த்தோம். அந்த டிசைன் அழகாக இருந்தது. சரி அதே மாதிரி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கைக்கு அழகாக ஃப்ரில் மாதிரி வச்சாச்சு.
ஷோல்டரை விட பெருசா இருக்கோ பார்டர்.
சரி.
இங்கேயும் மடிச்சிடணும், கீழேயும் அப்போ மடிச்சிடணும்னு. கரெக்டாக இந்த இதுதான் வருது, ஓரத்தில் இருக்கிற எல்லோ.
பெல்ட் ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான்ல நாங்கள் கயிறுலாம் வைக்கலை ஹிப்பில். அப்புறமா பெல்ட்னா அது தனியாக வேற போட்டு கட்டிகிட்டு இருக்கணுமே, கயிறுனா ட்ரெஸ்ஸோட அட்டாச்சாக இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கயிறு வச்சாச்சு.
கீழே தச்சிரவா? கீழே ரோஸ் கலர். ஓய், என்ன வேலை நடக்குது?
ஏந்தி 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 ஏந்தி.
எந்தி ஹைட் அளப்போம். குட்டிமா எந்தி தாத்தா வந்தாங்க, ஹைட் பாப்பாங்க. எந்தி எந்தி சட்டை தைப்போம், புது சட்டை. ஆ நெல்லு. எம்மோ தாடுங்க. ஒரு அடி இருக்காளா, ஒன்றரை அடி இருக்காளா?
ரெண்டு அடி இருக்கா?
பரவாயில்ல, ரெண்டடி இருக்காளா? எம்மோ ஊ அந்த வெட்டு துணியை கையா மாத்தியாச்சு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சதுன்னா இனிமேல் கீழே சுருக்கடிச்சு பாவடையை ஜாயின் பண்ணா gown ரெடி. கழுத்துக்கு
அந்த பைப்பிங்.
பின்னாடி கழுத்துக்கு மட்டும் தனியாக கொடுத்துக்கலாமா?
ம்.
இவ்வளோ துணி போதுமா?
பேக்கில் வந்து ஜிப் வச்சாச்சு. ஹூக் மாதிரி வச்சிருந்தோம்னா அப்பப்போ கலந்துட்டே இருக்குது. அது இல்லாமல் அது ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி ஆயிடுது ரெண்டு மூணு வாஷ்க்கு அப்புறமா. குட்டி பாப்பாவுக்கு வியர் பண்ணி விட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஜிப்பே வச்சாச்சு. பாப்பாவுக்கு gown தைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஜாலி, பக்கத்துலேயே இருந்து பார்த்துட்டே இருந்தா.
தாத்தா தைக்கிற ட்ரெஸ் யாருக்கு? சித்திக்கா?
ஆ பாப்பாக்கு சொல்லு சொல்லு பாப்பாக்கு.
சித்திக்கு தானே? சித்தி வச்சுக்கிறேன். அழகா இருக்கு கவுனு. கவுனு சூப்பரா இருக்கே. சித்தி வச்சுக்கிறேன். ரெக்கை கட்டி பறக்குதே. சித்தி வச்சுக்கிட்டா நல்லா இருக்கா? சித்திக்கு அழகா இருக்கா?
பாப்பா பாப்பா வேணுமா?
பாப்பாக்கா?
சித்தி காணாது.
பாப்பாவுக்கு எப்போ
ஃபைனலி கவுனோட அவுட்புட் இப்படி தான் இருக்குது. இதை வந்துட்டு பாப்பாவுக்கு போட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அழகு பார்க்கலாம். பாப்பாவுக்கு போட்டு பார்த்துட்டு கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு அல்ட்ரேஷன் ஒர்க்கும் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு பர்ஃபெக்ட் ஃபிட்டாக சூப்பராக இருந்தது. அதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு சாரியில் கூட கவுன் ஸ்டிச் பண்ணியிருந்தோம். ரொம்ப அழகாக இருந்தது. அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம்.
கவுனை கலத்து இந்த புது கவுன் போட்டு பார்ப்போம்.
கழுத்து பெருசா இருக்குன்னு எடுக்கலையா? போட்டு பாத்தீங்களா?
இல்லை ஆகர்ஷ்னா அதை கலத்துங்க, அப்பதான் கலத்துங்க.
இங்க கழட்டி போடுவோம்.
இருக்கு.
போட்டுட்டு கழட்டிடுவோம்.
மஞ்சள் கலர் சைனிங் மூஞ்சில அடிக்குதே,
கழுத்து பெருசா இருக்கு சொன்னேன்ல.
கை பறக்குது. ஏ லக்ஸுக்கு தான் கரெக்டாக இருக்கும் போல தெரியுது.
லூசா இருக்கு. ஆமா ஆமா. வேண்டாம்.
மூத்த அக்கா பாப்பாக்கும் மூணு பேருக்கும் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நாங்கள் வெளியில் கொடுத்து ஸ்டிச் பண்ணி வாங்கியிருந்தோம். இப்போ இந்த அக்கா குட்டி பாப்பாவுக்கு வந்து நாங்களாவே வீட்டிலேயே ஸ்டிச் பண்ணியாச்சு. எல்லாரும் மேட்சிங் மேட்சிங்காக ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது. இவளுக்கு மட்டும்தான் உல்ட்டா டாப்ஸ் வந்து எல்லோ கலரும் பாட்டம் வந்து பிங்க் கலருமா இருக்குது. ஒரே சாரியில் நாலு குட்டீஸ்க்கு வந்து அழகாக பாவாடை சட்டை தச்சாச்சு. இன்னும் கூட துணி மிச்சம் இருக்குது. இன்னொரு குட்டி பாப்பா கூட ஸ்டிச் பண்ணிடலாம். Thank you so much for வாட்சிங் friends. Happiness is Sujay crafts.